உள்கட்சி பூசல் காரணமாக தனி மரமாக ஒதுங்கியிருக்கும் அதிமுக மூத்த நிர்வாகி செங்கோட்டையனை அக்கட்சியின் எம்எல்ஏக்கள் அடுத்தடுத்து சமாதான முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
சென்னை தலைமை செயலகத்தில் சட்டப்பேரவை கூட்டத்தின் போது எம்எல்ஏக்கள் பலரும் நான்காம் எண் நுழைவு வாயிலைத்தான் பயன்படுத்துவது வழக்கம். பத்தாம் எண் நுழைவு வாயிலை முதலமைச்சரோ அல்லது உயர்மட்ட அளவில் உள்ள கேபினெட் அமைச்சர்களோ மட்டும் பயன்படுத்துவது உண்டு. இப்படி இருக்க திமுகவைச் சேர்ந்த முதன்மை அமைச்சர்கள் பயன்படுத்தும் பத்தாம் எண் நுழைவு வாயிலையே இரண்டு நாட்களாக பயன்படுத்தி வந்துள்ளார் அதிமுக எம்எல்ஏவான கே ஏ Sengottaiyan. அதிமுக தலைமைக்கும் செங்கோட்டையனுக்கும் இடையே கருத்து வேறுபாடு இருப்பது தமிழக மக்கள் அறிந்ததே. எடப்பாடி பழனிசாமியுடன் லேசான உரசல் ஏற்பட்ட நிலையில் இருவரும் ஒருவருக்கொருவர் சந்திப்பதை தவிர்த்து வந்தனர். இந்நிலையில் பேரவைக்குள் நுழைந்த செங்கோட்டையனை மூத்த நிர்வாகி தளவாய் சுந்தரம் கையை பிடித்து இழுத்து சமாதானம் செய்ய முயற்சித்தார். ஆனால் Sengottaiyan தளவாய் சுந்தரத்தின் கையை தட்டிவிடும் பாணியில் மறுப்பு தெரிவிக்கவே ஏதோ பதற்றம் நிலவியது. உடனே செங்கோட்டையனுக்கு அருகே அமர்ந்திருக்கும் கடம்பூர் ராஜு ஒரு பதினைந்து நிமிடம், மறுபுறம் இருக்கும் கே பி அன்பழகன் ஒரு ஐந்து நிமிடம், முன்வரிசையில் அமர்ந்திருக்கும் எஸ் பி வேலுமணி ஒரு பத்து நிமிடம் என மாறி மாறி பேச்சுவார்த்தை நடத்தினர். இதையெல்லாம் கவனித்த சபாநாயகர் அப்பாவு செங்கோட்டையனை நோக்கி ஏதோ சண்டைன்னு சொன்னீங்க, நல்லா சேர்ந்துதானே இருக்கீங்க என்றவாறே சைகையில் பேசினார். அதற்கு கடம்பூர் ராஜு கொஞ்சம் இறுக்கமான முகத்துடன் சண்டையெல்லாம் இல்லை, நாங்கள் ஒன்றாகவே இருக்கிறோம் என்று சைகை காட்டினார். இதனை கண்டு அப்பாவுவும் சிரிக்கவே Sengottaiyan ஒரு கும்பிடு போட்டார். மேலும் எதிரே அமர்ந்திருந்த அமைச்சர் சேகர் பாபு பேசாம இங்க வந்துடுறீங்களா என்பது போல சைகை காட்டினார். அதற்கு Sengottaiyan புன்முறுவலுடன் சக எம்எல்ஏக்களை கவனித்தார். Kadambur Raju, S P Velumani, K P Anbazhagan இவர்களுக்கு பிறகு அக்ரி கிருஷ்ணமூர்த்தியும் அவர் பங்குக்கு செங்கோட்டையனிடம் பத்து நிமிடங்கள் உரையாடினார். அதன் பின்பு காமராஜ் பத்து நிமிடம் என மாறி மாறி ஒவ்வொருவராக செங்கோட்டையனை சமாதானம் செய்தனர். அப்பொழுது எதிர்ப்புறம் அமர்ந்திருந்த அமைச்சர் கே என் நேரு செங்கோட்டையனை பார்த்து வணக்கம் சொன்னதோடு அமைச்சர் ராஜகண்ணப்பனை நோக்கி உங்க ஆளு கூப்பிடுறாரு பாரு என்று சொல்ல Sengottaiyan ராஜகண்ணப்பனுக்கும் ஒரு வணக்கம் வைத்தார். வேளாண் பட்ஜெட் நிறைவடைந்தவுடன் முதல் ஆளாக எடப்பாடி பழனிசாமி வெளியே சென்றார். அதன் பிறகு அக்ரி கிருஷ்ணமூர்த்தி செங்கோட்டையனை எம்எல்ஏ அலுவலகத்திற்கு வருமாறு அழைப்பதற்கு முயன்றார். ஆனால் அவரது கையை தட்டிவிட்ட Sengottaiyan வேக வேகமாக சட்டசபையை விட்டு வெளியேறினார். அதிமுகவில் இருந்து செங்கோட்டையனை எக்காரணத்தை கொண்டும் வெளியேற விட்டுவிடக் கூடாது என்பதில் தலைமை கண்ணும் கருத்துமாகவே உள்ளது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனிடம் நேரடி டீல் வைக்கவே இல்லை. மாறாக பிற எம்எல்ஏக்கள் தான் செங்கோட்டையனை சமாதானப்படுத்தி வருகின்றனர். தங்களுடன் அமர்ந்திருக்கும் Sengottaiyan எங்கே எதிர்வரிசையில் அமர்ந்து விடுவாரோ என்ற அச்சம் இருக்குமோ என்ற பீதி அதிமுகவினருக்குள் இருந்துதான் வருகிறது. மாலை முரசு செய்திகளுக்காக செய்தியாளர் ஷெலினா.